தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராணி அகல்யாபாய் ஹோல்கர் இவர் தனது 29 வயசுல, இளம் வயசுலேயே கணவரை பறி கொடுத்தாங்க. கணவர் இறந்து ஒரு சில ஆண்டுகள்லேயே தனது ஒரே மகனையே இழந்துடுறாங்க. இப்படிப்பட்ட துக்கமான காலகட்டத்துல அந்த துக்கமானது தனது குடிமக்களை பாதிக்காத அளவுக்கு ஆட்சி புரிந்திருக்காங்க. ஒரு பெண் ஆட்சி புரியிறப்ப அவளுக்கு எதிர்த்தரப்பு மன்னர்களால வரக்கூடிய போர் ஆபத்துகள் மிக அதிகம். அப்பேற்பட்ட காலகட்டத்துல ராணி அகல்யாபாய் ஹோல்கர் போர்க்களத்துல ஆயுதம் ஏந்தி தனது படையை வழிநடத்தி பல வெற்றிகளையும் பெற்றுக் கொடுத்திருக்காங்க. ராணி அகல்யாபாய் ஹோல்கர் தான் ஆட்சி புரிந்த காலகட்டத்துல 17ஆம் நூற்றாண்டின் இறுதி காலகட்டத்துல தான் வெள்ளையன்க வியாபாரம் செய்யறதுக்காக இந்தியாவுக்கு வராங்க. அந்த காலகட்டத்துல ராணி அகல்யாபாய் இவங்க நோக்கம் வியாபாரம் இல்ல, இவங்க நாட்டை பிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து இந்திய மன்னர்கள்லாம் அவங்க எச்சரிச்சிருக்காங்க. இதன் மூலம் அவங்க சிறந்த ராணி மட்டும் இல்ல, ஒரு சிறந்த அரசியல்வாதிங்கிறதும் தெரியுது.